நிகழ்வாக இன்றைக்கு அந்த நிகழ்வுகளை நானாக இருந்தால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்வேந்தர் ஐயா சுகி சிவம் ஐயா அவர்களெல்லாம் இன்றைக்கு கலந்து கொண்டு இதை தொடங்கி வைத்திருக்கின்றோம். பல்வேறு விதமான ஏறத்தாழ பதினெட்டுக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆளுமைகள் இதில் கலந்து கொண்டு நம்முடைய மாணவ சமுதாயத்திற்கு, இளைய சமுதாயத்திற்கு மேடை பேச்சு சார்ந்திருக்கின்ற ஒரு பயிற்சி, ஆளுமை திறன் சார்ந்திருக்கின்ற பயிற்சிகளை எல்லாம் நான் வரக்கூடிய ஆளுமைகள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபீல்டுலேருந்து வரக்கூடியவங்க. ஸோ அந்த ஒரு யதார்த்த நிலையில் தங்களுடைய பேச்சுக்கள் எப்படியெல்லாம் அமைந்தது என்கின்ற தங்களுடைய அனுபவத்தை பிள்ளைகளிடம் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இது கண்டிப்பாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை பொருத்தமான இடத்தில் பொருத்தமான ஊரில் இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். அதுவும் குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் இங்கே தங்கியிருந்து இங்கே உண்டு இந்த பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இவர்களிருந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த பேச்சாளர்களை கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களை இளைய சமுதாயத்தை அழைத்து ஒரு தூதுவர்களாக இவர்கள் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வும் வருங்காலத்தில் நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு. அதுவும் எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மேடை பேச்சு என்பது பேச்சு மட்டுமல்ல, எப்படி ஒரு தன்னம்பிக்கையை அவங்களுடைய அகாடமிக் குரோத்துக்கு அது எந்த அளவுக்கு அது உந்துதலாக இருக்க போகின்றது என்கிற விதத்தில் இது கண்டிப்பாக இது அமையும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. இந்த நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கின்ற இயக்குநர் பேராசிரியர் பர்வீனா சுல்தான் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், அரசியலையும் சரி, அதே போல வந்து சமூகம் சார்ந்த சிந்தனையில பேச்சாளர்கள் வந்து உருவாகுவதற்கான வாய்ப்பு இல்லை. நம்ம என்ன சார் முடிவு?
உங்களுக்கே தெரியும், அரசியல் சார்ந்து சொல்லணும்னா எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் சார்ந்திருக்கின்ற இளைஞரணி சார்பாக ஏறத்தாழ நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர்களை தயார் செய்திருக்கிறார். அதுவும் ஜஸ்ட் லைக் தயார் பண்ணல, ஏறத்தாழ ஒரு பத்தாயிரக்கும் மேற்பட்டவர்கள் வந்து விண்ணப்பித்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேர்வு செய்யப்பட்டதான் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள். நீங்கள் சொல்ற மாதிரி சமூகம் சார்ந்து பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கின்ற நாட்டு நடப்பை சொல்லக்கூடிய அளவிற்கான அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய இளம் பேச்சாளர்கள் அவர்களாம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நட்சத்திர பேச்சாளர்களாக மாறிட வேண்டும். அதே போன்று இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த பயிலரங்கம் இந்த ஏழு நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைந்த பிறகு இவர்களும் ஒரு நல்ல பேச்சாளர்களாக சமூகத்திற்கு நல்ல கருத்துக்களை, ஏன்னா இன்னைக்கு நாங்கள் பேசும்போது சொன்ன மாதிரி தான் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும் எந்த ஒரு செய்தியையும் என்று சொல்லுகின்ற அளவிற்கான பேச்சாளர்களாக உருவாகிறார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
சார், இப்போ ஒரு பன்னிரெண்டு பள்ளிகளுக்கு மேல விடுமுறை விட்டுருக்கீங்க சார். மழை அளவும் கொஞ்சம் லைட்டா குறைஞ்ச மாதிரி தென் மாவட்டங்கள் லைட்டா குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் வடக்கு பகுதியில் அதிகமாக பெஞ்சிருக்கு. வேற ஏதாவது குறிப்பிடத்தகுந்த அறிவுறுத்தல்கள் ஏதாவது பள்ளி
இல்லை, பொதுவாக பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரைக்கும் அங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் கொடுக்கறது வழக்கம். குறிப்பாக மழை பெய்யும் பொழுது தண்ணி ஏதாச்சும் தேங்குச்சுன்னா இமீடியட்டாக கிராம பகுதியாக இருந்தால் அங்கே இருக்கின்ற பிடிஓ மூலமாக அங்கே இருக்கின்ற பம்புகளை வைத்து அந்த தண்ணிகளை உடனடியாக அகற்றிட வேண்டும். ஏற்கனவே ஒரு ஆழ்துளை மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை ப்ராப்பராக அதை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மழை பெய்யும் போது எலக்ட்ரிசிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கவனம் ரொம்ப தேவை. ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் போர்ட்லேருந்து கூட நம்ம ஏதாச்சும் எலக்ட்ரிசிட்டி பாய்ஞ்சிடக்கூடாதுங்கிற அளவிற்கு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஏற்கனவே இருக்க எப்போதுமே இந்த மாதிரி மழை காலத்தில் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த விடுமுறை என்று வரும்பொழுது அந்தந்த கலெக்டர்ஸ் கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் கலெக்டர்ஸ் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் என்ன சொல்லுது, பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லுது என்பது சொல்றதை காட்டிலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்தாப்புல அந்த கலெக்டர்ஸ் வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அது சார்ந்து தான் ஒவ்வொருத்தரும் முடிவெடுத்துக்கொள்வாங்க.
சார், அரசியல் சார்ந்த சில கேள்விகள் இருக்கு சார். உட்கார்ந்து ஒன்றும் இல்லை சார், ஒரு டிவிகேல வந்து அந்த நாற்பத்தொரு பேர் பேர்த்த மேல உயிரிழந்திருக்கிறாங்க.
சொல்லு.
உண்மையிலேயே மனமுடைந்து நீங்க கண்ணீர் விடுறீங்க. அதை கூட வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய எதிர்கட்சிகளை எப்படி சார் பாக்குறீங்க? எல்லாமே நாடகம் நடிப்புன்னு சொல்லி உச்சரிக்கிறாங்க. இது மாதிரி நிகழ்வுகளை எப்படி
இல்லை, இப்போ பேசும்போது நான் அதான் நான் சொன்னேன். நான் உணர்ச்சிகளும் அறிவும் சார்ந்து இருந்து பேலன்சிங்காக தான் ஒரு பேச்சை அமைந்திட வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த பேச்சாளர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழ் இனத்திற்காக சொல்லக்கூடியதாகவும் அதை நாம் பார்க்க வேண்டும். உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக இருந்து அறிவு குன்றி போய் இருந்தது என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது. அல்லது உணர்ச்சிகள் கம்மியாயிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ அந்த குறளை தான் நான் மேற்கோடிட்டு இருக்கேன், நான் பார்த்துருக்கேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம மனுஷன். குறிப்பாக அங்கே பேசும்போது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கல்லை கடவுளாக மாற்ற தெரிஞ்சவனுக்கு ஒரு மனிதனாக மாற மறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக நான் சொல்றேன்.
சட்டமன்ற தேர்தலில் எதை முன்னிறுத்தி கேரளால பிஎம் ஸ்ரீ.
தொடர்ச்சியா. தொடர்ச்சியா.